உதயகுமார் அவர்களுடைய வீட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், அதை பார்த்து கொண்டு தமிழ்நாட்டில் காவல்துறை அவங்களுக்கு சீப்பு, அவங்களுக்கு வாக்கி டாக்கி அதெல்லாம் அவங்க காதுல வச்சுக்கிடுவாங்க. திருடன் எங்க திருடனை விரட்டி கொண்டிருக்கிறோம், ஓடுறேன் ஓடுறேன் ஓடுறேன்னு விரட்டுறான். நான் விக்ரமசிங்கபுரம்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஆனால் இவங்க எவ்வளவு மோசமான ஆளுன்னு உங்களுக்கு தெரியாது. விக்ரமசிங்கபுரம் ஊர் இருக்கு, அந்த ஊர்ல வந்து மெஜரா கோர்ஸ் தொழிற்சாலை இருக்கு. அந்த தொழிற்சாலையில 16,000 பேர் வேலை பார்க்கலாம். அந்த வேலை பார்க்கக்கூடியதில் நைட் ஷிஃப்ட் வந்து முடிஞ்சு 11 மணிக்கு தான் வருவாங்க. நம்ம வீட்டு பெண்கள் இந்த தொடர்களெல்லாம் பார்த்து ஏற்கனவே டிவிக்கு முன்னாடியே டயர்டாக்கி படுக்க வச்சிருவான். இவங்களும் அழுவாங்க. வீட்டுக்குள்ளே போன வரலாம், என் வீட்டுக்காரி ரொம்ப அழுதுகிட்டு இருந்துச்சு. ஏம்மா அழுதுகிட்டு அப்படின்னு கேட்டால், திருமதி செல்வத்தில் அப்படின்னாங்க. எனக்கு வந்த கோவம் திருமதியாவது செல்வமாகுது எது அப்படின்னா திருமதி செல்வத்தில் 4 பேர் பேசிக்கிட்டே போறாங்க. அப்புறம் நேற்று 2 பேர் ரொம்ப சீரியஸா பஸ்ஸுக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்க. என்ன இருந்தாலும் இந்த பிரபுதேவா இப்படி பண்ணிருக்க கூடாது, நயன்தாராவை விட்டுட்டு மூணாவது ஆளை பிடிச்சிட்டாங்க. சாரி, ரொம்ப கவலைடா உங்களுக்கு, நயன்தாராவை விட்டுட்டு பிரபுதேவாவை பிடிச்சது அவனுக்கு அவ்வளவு கவலை. பேசிக்கிட்டு இருக்கான் பஸ்ஸில் சீரியஸா. நான் சொன்னேன், தம்பி கொஞ்சம் அமைதியா இருங்க, கல்யாணம் ஆகிட்டா அப்படின்னு கேட்டேன். கல்யாணம் ஆகல. நீ கல்யாணம் ஒருத்தனுக்கு ஆயிடுச்சு, ஒருத்தனுக்கு ஆகலை. உனக்கு ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சுல, உன் வீட்டம்மாவை நீ கரெக்ட் கடைசி வரைக்கும் வச்சு வாழ். என்ன அவன் விட்டுட்டு போறான், நாசமா போறான், உனக்கு என்னப்பா இது? இவனுக்கு அஜெண்டா தமிழ்நாட்டில் சீரியஸ் அஜெண்டா. என்ன இருந்தாலும் நயன்தாராவை சரியப்பா விட்டு, நயன்தாரா பிரபுதேவாவுக்காக மதமே மாறி இருக்கு. அணுவுலைய மூடுங்கன்னு சொல்லுங்கப்பா, என்ன அளவுக்கு மாறணும்னு சொல்லுங்க, நாங்களாவது மாறிடுறோம். நீ மூடுன்னு சொல்லு, நீங்க இப்படியெல்லாம் மாறினா நாங்க மூடிடுறோம். என்ன மாறணும்னு சொல்ற? 27 பேரை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவன் வெளியே விடு, அப்பதான் நான் பேச்சுவார்த்தைக்கு வருவேன். எம்எல்ஏவை பிடிச்சி கொண்டு போய் உள்ள வச்சுக்கிட்டான். இங்க சொல்றான் நம்ம ஆளு அதிகாரிகள் கூப்பிட்டு கூடங்குளத்தில் பிறந்தவர்கள் மத்திய நல்ல வேளை கூடங்குளம் அணு உலைக்குள்ள குடும்பம் நடத்தி பெற்றவன்தான் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் சொல்லாம விட்டான் போங்க. ராதாபுரம் தாலுகாவில் இருக்கிறவன்ட்ட தான் நான் பேசுவேன், வேற எவன்டையுமே நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னா, அப்ப விஜயேந்திர பிதறி ராதாபுரம் முனியம்மாளுக்கு பிறந்தவனா அதே கூட பேச வேண்டாம். விஜயேந்திர பிதறினா யார் அவன்? யார் அவன்? ராதாபுரமா, பரமேஸ்வரபுரமா? அதுக்கு பக்கத்துல மகேந்திரபுரம்னு ஒரு அம்புக்குறி போட்டு ஊர் இருக்கு, அந்த ஊருக்கார பையல அவன் எந்த ஊருக்கார பையன்? விஜயேந்திர பிதறி. அவன் வந்து இங்க ராதாபுரத்துல பேசுவானா, இங்க இருக்கிற ஆளு அவன்கிட்ட போய் பேசணும்னா கூட ஒரு அணு உலைக்குள்ள குடும்பம் நடத்தி புள்ள பிறந்திருக்கணுமா? அயோக்கிய பயலுகளா, சர்க்காரா இது? என்னடா பேசுற? அப்படியான கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நீ எதுக்குடா மன்மோகன் சிங் பேசுறீங்க? ஜெயலலிதா எப்படி பேசுச்சு? பேசுறதுக்கு ஒரு இது வேண்டாமா? கலெக்டர் என்கிட்ட 3 தடவை கேட்டார், என்கிட்ட 3 தடவை ஃபோன் பண்ணி பேசினாரு. என்ன அப்புறம் அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம்னு இருக்கு. அடுத்த கட்டமாக பாண்டியாளம் அவங்க வேற அதான் கட்டம் போட்டு விளையாட வேண்டியது. வேற என்ன செய்யணும்? அடுத்த கட்டமாக நீங்க என்ன செய்ய போறீங்க? இந்த கட்டமாக நீங்க என்ன செய்ய போறீங்க? ஏன்டா இப்படி பேசி உயிரை வாங்குறீங்க? இப்படியே பேசலாம். அப்ப 121 போட்டாச்சு, 125 போட்டாச்சு. தேசத்தின் மீது போர் தொடுத்த வழக்கு யாரு செஞ்சது? தேசத்தின் மீது போர் தொடுக்க போனது யாரு? உதயகுமார். தேசத்தின் மீது போர் தொடுக்க போனது புஷ்பராயன் அண்ட் அதர்ஸ் 2000 அப்படின்னு போட்டிருக்காங்க. பூரா 2000 5000 இந்த மாதிரிலாம் இந்த பீர் பேரா போட்டிருக்காங்க. போட்டு செக்ஷன்லாம் போட்டுட்டு 121 போட்டுருவானா, 125 போட்டுருவானா, போட்டுட்டு பிரதமர் கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருப்பானா. அவ்வளவு ஒரு மானங்கட்ட விளையாடா நீ பிரதமர். ஏன்னா தேசத்தின் மீதே போர் நடத்த ஒரு ஆள்கிட்ட நீ எல்லாத்துக்கும் பேசிக்கிட்டு இருந்த, கேட்கணுமா இல்லையா? 121 போட்டதுக்கு பின்னாடி மன்மோகன் சிங்கை சந்திச்சு பேசிட்டு வந்தாச்சு. அப்ப தேசத்தின் மீது போர் தொடுத்தது யாரு? நீ தானே. ஆக மட்ட ரகமான அரசியல், மட்ட ரகமான தலைவர்கள், இவ்வளவு பெரிய மக்கள் போராடி கொண்டிருக்கக்கூடிய பொழுது வந்து உட்கார்ந்து பேசி, ஐயா இப்படி இருக்க நிலவரம், நாங்க இப்படி செஞ்சா இப்படி இப்படி செய்யலாம்னு நினைக்கிறோம், உங்களோடு இருந்து நாங்கள் பேசுவதற்கு வருகிறோம், ஆனா நாங்கள் பேசுவதற்கு அப்படின்னு வந்து 4 பேர் உட்கார்ந்து பேசுறாங்க. பேசுறதில்ல பேச்சுவார்த்தை. ஆனா என்ன சொல்லுவாங்க, எந்த பிரச்சனையும் பேச்சுவார்த்தை மூலம் தான் தீர்க்க முடியும், எந்த பிரச்சனையும் பேச்சுவார்த்தை மூலம் தான் தீர்க்க முடியும்னு சொல்லுவான். பேசவா அப்படின்னு சொன்னா நான் வரமாட்டேன். ஏன் வர முடியாது அப்படின்னு கேட்டா, ராதாபுரத்துக்குள்ள பிறந்தவன் கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா இது என்ன நியாயம்? இது ஏதாவது பேச்சா? ஒரு கலெக்டர் பேசுற பேச்சா? எஸ்பி பேசுற பேச்சா? ஆக இந்த மாதிரியான அடக்குமுறைகளை கைவிட வேண்டும். பொய் வழக்குகள் போடுவதை தவிர்க்கப்பட வேண்டும். கூடங்குளம் பகுதியில் அணு உலையை மூட வேண்டும் என்று கருத்தை சொல்லி போராடக்கூடிய ஜனங்களுக்கு அவர்களுடைய கருத்தை சொல்வதற்கான ஜனநாயக உரிமை இந்த தேசத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட கடமையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் அதற்கு பாதுகாப்பை அளிக்க வேண்டும். இந்த மாதிரியான பல்வேறு போராட்டங்களை இந்திய தேசம் நடைபெறக்கூடிய, இனிமேல் இதற்கு எதிராக அரசுகளுக்கு எதிராக நடைபெற போராட்டத்திற்கு வழிகாட்டியாக இடிந்தகரை போராட்டம் அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட வீரஞ்செறிந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி மக்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தன் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்து உங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் இருப்போம் என்ற வேண்டுகோளை முன்வைத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.